மத்திய பிரதேச மாநிலம் கர்கன் மாவட்டத்தில் உள்ள பர்வா பகுதியை சேர்ந்தவர் ஆயுஷ் குந்தல். ஆயுஷ் குந்தல் ஒரு மாற்றுத்திறனாளியாவார் மற்றும் அவர் தனது கால்களால் ஓவியங்கள் வரையும் திறனை வளர்த்து கொண்டவராவார். கார்கனிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பர்வா நகரில் வசிக்கும் ஆயுஷ் குந்தல் பிறவி கோளாறு காரணமாக அவரால் கால்களால் நிற்க முடியாது மற்றும் கைகளும் வேலை செய்யாது. மேலும் அவரால் பேசக்கூட முடியாது. இவ்வளவு உடல் குறைபாடுகள் இருந்தாலும் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ளும் அளவுக்கு மன உறுதியுடன் உள்ளார் ஆயுஷ் குந்தல். தனது உடல் அனுமதிக்கும் சொற்ப அளவிலான இயக்கத்தை கொண்டு ஓவியம் வரையும் திறனை சுயமாகவே வளர்த்து கொண்டார். இது கால்களால் வரையப்பட்டதா என நம்ப முடியாத அளவுக்கு ஆயுஷ் குந்தல் வரையும் ஓவியங்கள் அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கின்றன. இந்நிலையில் ஆயுஷ் குந்தலுக்கு பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து அவருக்கு தான் வரைந்த ஓவியம் ஒன்றை பரிசாக தர வேண்டும் என்பது நீண்ட நாளைய கனவு. ஆனால் எப்போதும் பரபரப்பாகவே காணப்படும் பிரதமர் மோடி தன்னை சந்திக்க நேரம் ஒதுக்கி தருவாரா என கவலைப்பட்டார் ஆயுஷ் குந்தல். ஆனால் பிரதமர் மோடி அரசு நலத்திட்ட துவக்க விழாக்கள், வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள், உள்நாட்டு சுற்றுப்பயணங்கள், அலுவலக வேலைகள், பொதுக்கூட்டங்கள், அயல்நாட்டு விருந்தினர்களுடன் சந்திப்பு, அதிகாரிகளுடன் சந்திப்பு என எப்போதும் பரபரப்பாக இருந்தாலும் கூட சாமானிய மக்களை சந்திக்க அவர் ஒருபோதும் தவிர்த்தது கிடையாது. இந்நிலையில் ஆயுஷ் குந்தல் தன்னை சந்திக்க விரும்பும் செய்தியை கேட்டறிந்த பிரதமர் மோடி நொடி கூட யோசிக்கவில்லை. உடனடியாக ஆயுஷ் குந்தலை சந்திக்க அப்பாயின்மெண்ட் வழங்கினார். அதன்படி பிரதமர் மோடியை சந்தித்த ஆயுஷ் குந்தல் தான் வரைந்த சுவாமி விவேகானந்தரின் ஓவியத்தை பிரதமர் மோடிக்கு பரிசளித்தார். தொடர்ந்து ஆயுஷ் குந்தலை தன்மேல் ஆறுதலாக சாய்த்து கொண்ட பிரதமர் மோடி அவருக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறினார். ஊனம் என்பது துவண்ட உடலினால் வருவதல்ல, துவண்ட உள்ளத்தினால் தான் வருவது. ஆகவே உள்ளம் துவண்டு போகாமல் பார்த்து கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். பிரதமர் மோடி நேரம் ஒதுக்கி தன்னை சந்தித்ததையும் ஆறுதலாக பேசியதையும் ஆயுஷுக்கு மறக்காது என நெகிழ்ந்தார் ஆயுஷ். பிரதமர் மோடியும் ஆயுஷை சந்தித்தது தனக்கு மறக்க முடியாத தருணமாக அமைந்தது. ஆயுஷ் ஓவியம் வரைவதில் தேர்ச்சி பெற்றிருக்கும் விதம் மற்றும் தனது கால் விரல்களால் உணர்ச்சிகளுக்கு வடிவம் கொடுக்கும் விதம் அனைவரையும் உற்சாகப்படுத்தப் போகிறது என தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார்.